ஜனாதிபதி தேர்தல் வந்தவுடன் பாராளுமன்ற தேர்தலும் உடனடியாக வரும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த விதத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலும் கட்சிகள் தனிநபர்கள் அடுத்த பாராளுமன்றத்திற்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். மேதின கூட்டங்கள் நடந்திருக்கின்றது. தமிழீழ மக்கள் விடுதலை புலிகளின் மேதின கூட்டம் நிறைய பணம் செலவழித்து பெருந்திரளான மக்களை சேர்த்திருக்கின்றார்கள். அதனுடைய தலைவர் பிள்ளையானவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். தமிழரசு கட்சிக்கு எங்களுக்கு இல்லை. தமிழரசு கட்சி சுக்கு நூறாகி போயிருக்கின்றது. எங்களுடன் வந்து சேருங்கள் கிழக்கை மீட்பதற்கு. நான் கேட்கின்றேன் பிள்ளையானவர்களிடம், நீங்களும் போராட்டத்தில் இருந்தவர்கள், இந்த மக்களுக்காக உங்களது உடல் உயிர் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்து இளவயதிலே போராட்டத்திற்கு சென்ற நீங்கள் திசை மாறப்பட்டு தற்போது அரசாங்கத்தின் எடுபடியாக அடிவருடியாக இருக்கின்றீர்கள். கிழக்கை மீட்கப் போகின்றேன் என்கின்றீர்கள். யாரிடமிருந்து கிழக்கை மீட்கப் போகின்றீர்கள்? சரி, கடந்த 4 வருடங்களாக நீங்கள் ராஜாங்க அமைச்சராக இருந்து என்னத்தை மீட்டிருக்கின்றீர்கள்? அல்லது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எங்கு குரல் கொடுத்திருக்கின்றீர்கள்? அபிவிருத்தி செய்கின்றீர்கள், ரோட்டு போடுகின்றீர்கள், மற்றும் மற்றும் வேலைகள் செய்கின்றீர்கள், அதற்குரிய கொமிஷனை எடுக்கின்றீர்கள், அந்த காசை செலவழித்து மக்களை சேர்க்கின்றீர்கள். ஆனால் கிழக்கை மீட்கின்றோம் என்று எதை மீட்டிருக்கின்றீர்கள் என்பதை மக்களுக்கு சொல்லுங்கள். உண்மையை சொல்லி அரசியல் செய்யுங்கள். நான் உங்களை பிழையாக, உங்களை எதிரியாக பார்க்கவில்லை. ஆனால் தமிழ் மக்களது வாக்குகளை நீங்கள் பெற வேண்டுமானால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு நொந்து நூலாகி திக்கு திசை தெரியாமல் இருக்கும் தமிழ் மக்களை தயவு செய்து ஏமாற்றாதீர்கள். தயவு செய்து ஏமாற்றாதீர்கள். ஏனென்றால் போராட்டத்திற்குள்ளால வந்த நீங்கள், மக்களுக்காக உயிரை விட வழிக்கிட்ட நீங்கள் தமிழ் மக்களை ஒரு நாளும் ஏமாற்றி அரசியல் செய்ய வேண்டாம் என்பதை உங்களுக்கான வேண்டுகோளாக விடுக்கின்றேன். தொடர்ச்சியாக நீங்கள் இந்த ஏமாற்று அரசியலை செய்தால் தொடர்ச்சியாக உங்களை விமர்சிக்கும் உரிமை எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நானும் நீங்கள் குழந்தை பிள்ளையாக உங்களது அம்மாவின் மடியில் இருக்கும்போது போராட்டத்திற்கு சென்றவன் நான். அந்த வகையில் எனக்கு உரிமை இருக்கின்றது. தயவு செய்து மக்களை ஏமாற்ற வேண்டாம். இன்னொரு ராஜாங்க அமைச்சர் அவர் வாகரையில் சென்று இல்மனைட்டுக்கும் இறால் வளர்ப்பிற்கும் எதிராக மக்களை திரட்டி போராடி பிரதேச செயலாளரும் இல்லை, உதவி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிக்கின்றார். ஒரு ராஜாங்க அமைச்சர். வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா? நான் கேட்கிறேன். நீங்கள் கூட தமிழ் மக்களது வாக்குகளினால் அரசியல் முகவரியை தேடிக்கொண்டவர். 2015 தொண்டகிளிய தமிழ் மக்கள் முன் கத்தி அரசியல் முகவரியை தேடிக்கொண்டு அரசாங்கத்துடன் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவதாக நாடகம் நடிக்கின்றீர்கள். உங்களது நாடகம் தெரியும். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்த புத்த பிக்குகளின் கைகளினால் இளநி குடித்து உண்ணாவிரதத்தை முடித்து கொண்ட நீங்கள் இன்று வரை அது சம்பந்தமாக கூச்சலிடுகின்றீர்களே தவிர, சாதாரணமாக ஒரு எம்பியாக இருக்கும் ஹரீஷ் அவர்கள் செய்யும் வேலையை நீங்கள் இரண்டு இராஜாங்க அமைச்சர்கள் அரசாங்கத்துடன் இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களினால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. உங்களினால் எதுவும் செய்ய முடியாமல் இருந்தால் அரசாங்கத்தில் இருந்து வெளியேறுங்கள். வெளியேறி மக்களோட மக்களாக நின்று போராடுங்கள். நாங்களும் ஒத்துழைப்பு தருகின்றோம். அரசாங்கத்தில் அங்காலயம் இருக்க வேண்டும், இங்காலயம் இருக்க வேண்டும். தமிழ் மக்களது வாக்கும் தேவை, அரசாங்கத்துடன் ராஜாங்க அமைச்சர்களாயும் இருக்க வேண்டும். தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நாடகங்களை நிறுத்துங்கள். தமிழ் மக்கள் பாவம். தந்தை செல்வா இப்போ சொன்னாராம், தமிழ் மக்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. உங்களைப் போலாக்கள் இருந்தால் எக்காலத்திலும் கடவுளால் மாத்திரமல்ல யாராலும் தமிழ் மக்களை காப்பாற்ற முடியாத நிலை வரும். எனவே ஸ்ரீ சபாரத்தினம் அவர்கள் இன்று எங்களுடன் இல்லை. அவருடைய எண்ணம் முழுதும் நன்றாக இருந்தது. இன்றும் எங்களை அவருடைய எண்ணங்கள் வழிநடத்தி கொண்டு வருகின்றது. தூய எண்ணங்கள் இருக்கும் வரை நான் இந்த நாட்டிலே என்னுடைய வாழ்க்கையை வாழ விரும்புகின்றேன். சுதந்திரம் எமது பிறப்புரிமை, சுயாட்சி எங்களுடைய கோரிக்கை. அவருடைய எண்ணங்கள் முழுதும் தூய்மையானவை. அவருடைய எண்ணங்கள் முழுதும் தமிழ் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும். அவருடைய எண்ணங்கள் முழுதும் நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அவருடைய எண்ணங்கள் முழுதும் தமிழ் மக்களை பகடக்காய்களாக்க பயன்படுத்தி நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது. அதை நாங்கள் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். அவருடைய எண்ணங்களை நாங்கள் நெஞ்சிலே சுமந்து நாங்கள் அரசியல் செய்கிறோம் மக்களுக்காக. எனவே அவருடைய எண்ணம் போல் எதிர்காலத்திலும் நாங்கள் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என கேட்டு, அவரை போன்று எத்தனையோ ஆத்மாக்கள் எங்களுக்காக எங்களது மக்களுக்காக உயிரை விட்டவர்கள், அவருடைய ஆத்மாக்கள் அனைத்தும் சாந்தியடைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.